காவேரி அம்மா
நடந்ததெல்லாம் யோசிச்சு கொஞ்சம் குழப்பத்துல இருந்தா. அதுக்கப்புறம்
அப்படி யோசிக்கிறவளா இருந்தா அவளே போய் வெண்ணிலாவை கூட்டிட்டு வருவாள். அந்த நம்பிக்கையை நான் எப்படி தாத்தா உடைப்பேன்? யோசிக்க முடியாது தாத்தா. கண்டிப்பா அவ என்ன மிஸ் பண்ணிருப்பா. அதனால எனக்கும் காவேரியை பார்க்காம ரொம்ப போச்சு.
ம் நீ தெளிவா இருக்கேல்ல? நான் பழைய ஆளு, எனக்கு உன்ன மாதிரி பெருசா யோசிக்க தெரியும்.
அது பேசி ஆகணும். நான் வரேன் தாத்தா.
டேய் விஜய் விஜய் இரு. காவேரி போன வேலையை நல்லபடியா முடிச்சிட்டு வந்துருவா.
இப்ப நீங்க என்னென்னலாமோ சொல்லி என்ன குழப்பிட்டீங்க வேற. அதனால எனக்கு இப்ப உடனே காவேரியை
ஓட்ட வேணாம்ப்பா.
சரி.
நான் வீட்டுக்கு ஒரே பையன்தான். உங்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
என்ன குமரன், இந்த வாட்டி நாங்களே கான்செப்ட் கொடுத்துட்டோம்.
வாங்க, இவங்க தான் சார்.
சார், நான் தான் சார்.
ஓ, இதுல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா மெயின் காப்.
நான் என்ன பண்ணணும்ன்றதுல தெளிவா இருக்கேன். நான் சொந்தமா தான் பிசினஸ் ரெடி தான். ஆனா நான் ஜெயிச்சுட்டு வர்றது சும்மா. அது வரைக்கும் நீ எனக்காக வெயிட் பண்ணுவியா?
கொஞ்சம் பிராக்டிக்கலா பேசலாம். லவ் எதுக்கு வந்துச்சு?
ம் வானம் ஏன் நீளமா இருக்கு? இப்படி எல்லாம் கேள்வி கேட்டா நீ என்னன்னு சொல்வ? அது நேச்சர்னு சொல்வியா? ம் எனக்கு இதுக்கு மேல எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஜெயிப்பங்கிற நம்பிக்கை இருந்தா வா, இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம். சாரிங்க.
நீங்க லவ் ஃபீல் ஆக வேண்டிய இடத்துல ஏன் சொதப்புனீங்க?
இல்ல சார், இன்னும் ஒரே ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்க சார்.
உங்களுக்கு செகண்ட் சான்ஸ் எல்லாம் கிடைக்காது. உங்களுக்கு ஃபேவர் பண்றதா சொல்லிட்டு இப்படி சொதப்புறீங்க.
இல்ல சார், நீதான் சார்.
மட்டும் பண்ணுங்க.
Okay sir, thank you, thank you sir. நீ என் கூட நின்னா
இதனால நமக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா? எல்லாத்துக்கும் சேர்த்து தானே எங்க கிட்ட நீங்க காசு வாங்குனீங்க. இங்க பாருங்க, யார்கிட்ட பேசி பண்ண சொல்றேன். சும்மா உங்க ஈகோக்கெல்லாம் எங்க வேலைய கெடுக்க. இதெல்லாம் இப்ப நடக்கிற வேலையா? இவ செஞ்சு அதை முதல்ல செய்யுங்க.
சரிங்க மேடம், நான் வச்சிடுறேன்.
வைங்க. லேபர்ஸ்க்கு குடுக்கற சம்பளத்திலயும் கமிஷன் எடுத்துட்டு தான் குடுக்கறாரு.
இல்லன்ற மாதிரி தான் பேசினாரு மேடம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. எடுத்துட்டு போலியா? பேசாம நம்ம எக்ஸ்கியூஸ் மீ, வெண்ணிலாங்கிற பேஷண்ட பார்க்கணும்.
சொல்லுங்க மேடம்.
எங்க இருக்காங்க?
அப்படியா? அந்த பக்கம்
இவங்கள பார்க்க வந்திருக்கேன்.
நல்லா தூங்கிட்டு இருக்காங்களே. நீங்க
இப்போ இவங்க எப்படி இருக்காங்க?
நல்லா தான் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை.
விஜய்
அவர் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு மேடம்.
ஹஸ்பண்ட்னு சொல்ற, அவர் கேர் ஆஃப் தானே சைன் போட்டாரு. ஆ சொல்.
மேடம் சாரி சொல்லிட்டேன். அவர் அந்த மாதிரி தான் மேடம். இந்த பொண்ணை கூடவே புலம்பிட்டேன். அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நான் வரேங்க.
இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் வந்தாருல்ல, அவரை கேக்குறாங்க போல.
ஃபுல்லா முழிச்சிட்டு இருந்த உங்களுக்கு என் நினப்பு கொஞ்சம் கூட வரல. இனிமே எதுக்கு இந்த போன்? எனக்கு
தாத்தா. ம் ஆமா தாத்தா, ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு
பார்த்தாலே தெரிஞ்சதுப்பா. அதான் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போன்னு நான் சொன்னேன்.
கூட்டு போயிட்டு வரலான் இருக்கேன்.
<laughs> என்னடா?
எல்லாம் சொன்னா நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. சரி விடுங்க. ஒரு மாதிரி எனக்கு எப்படி சொல்றீங்க.
ம்,
இருந்தாலும் காவேரி என் பக்கத்து. சாரி தாத்தா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
புருஷன் பொண்டாட்டிக்கிற பந்தம் இதுதான். இப்ப நீ என்ன, நீ மனசுல உள்ளதை வெளிப்படையா சொல்லிட்ட. மேல உங்க நேரத்துக்கு எடுக்க விரும்பல. நீ கிளம்பி போய் உன் பொண்டாட்டியை பாரு.
ஆ,
வாப்பா.
என்ன பாட்டி, அவளை பார்க்க தான் நானே ஆபீஸ் போயிட்டு இருக்கேன்.
சரிப்பா.
அத்தை, அதான் அவசரமா கிளம்பி போயிருக்கா. பார்க்க போனா நான் தான் போயிருக்கணும்.
ஆபீஸ்க்கு போறேன்னு சொல்லவே இல்ல.
சரி அத்தை, வரட்டுமா?
மகராசனா போயிட்டு வாப்பா. சந்தோஷமா போயிட்டு வாங்க தம்பி.
சரி பாட்டி, ரொம்ப நேரம் ஆச்சு அத்தை.
விஜயும் காவேரியும் மீட் பண்ணிக்க போகிற அந்த எபிசோடுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.